Siragadika Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரோகிணி ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அண்ணாமலை வீட்டில் இருக்கவங்க கிட்ட, விஜயா கிட்ட, எல்லாருக்கிட்டையும் வந்து இந்த விஷயத்த சொல்லணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு அங்கிருந்து அண்ணாமலை கிளம்பி போறாங்க. இதை வந்து வித்யா பார்த்துடுறாங்க. வித்யா பார்த்துட்டு எங்கடி இருக்க ரோகிணின்னு சொல்லிட்டு கால் பண்றாங்க. என்னடி விஷயம் சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உன்னுடைய மாமனார் உன்னுடைய விஷயம் எல்லாமே கேட்டுட்டு இங்கிருந்து கிளம்பி போயிட்டாருடின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே ரொம்ப ரொம்பவே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க நம்மளுடைய ரோகிணி. என்னடி சொல்ற? ஆமா, நான் சொல்றது எல்லாமே உண்மைதான். நீ வந்து என்னை பிக் பண்ணிக்கோன்னு சொன்னியா, அதனால ஸ்கூட்டி எடுத்துட்டு இங்க வந்த. கடைசியில பார்த்தா நீ உன்னுடைய பையன் கூட வந்து அவங்களுடைய டீச்சர் ஸ்டாஃப் கூட எல்லாம் பேசிட்டு இருக்கிறத வந்து உன்னுடைய மாமனார் கேட்டுட்டு ஷாக் ஆயிட்டு இங்க இருந்து போறாருடின்னு சொல்றாங்க. இல்லடி, அவர் போகவே கூடாது. என்னடி பண்றது? இல்ல உண்மையை சொல்லி அவரோட காலில் கூட விழுந்து நான் வந்து கெஞ்ச போறேன்னு சொல்லிட்டு அவரை முதல்ல நிறுத்தி வையின்னு சொல்லிட்டு ரோகிணி அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே ரோகிணியோட ஃப்ரெண்டு போயிட்டு அங்க பாருங்க அங்கிள், நீங்க போயிட்டு வீட்டில் இருக்க யார்கிட்டயும் இந்த எந்த விஷயத்தையும் சொல்லாதீங்க. ரோகிணி ரொம்பவே பாவம், அவர் ரொம்பவே ஸ்ட்ரகிள் அனுபவிச்சிருக்கா. அதுக்காக கல்யாணம் ஆயிட்டு இவ்வளோ பெரிய குழந்தை இருக்கிறத மறைச்சு ஏன் பையனை கல்யாணம் பண்ணியிருக்காளே, அது தப்பு இல்லையாமா சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தப்பு தான் இருந்தாலும் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடந்தாலும் சரி, என்னுடைய பையனுக்கும் என் குடும்பத்துக்கும் துரோகம் பண்ண அவளை வந்து நான் வந்து சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு அண்ணாமலை ரொம்பவே கோபத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.